பொட்டி நிறைய பூ கோணர்ந்துன்னை பூஜிப்பேனம்மா. ஒட்டி நிறைய பூ கோணர்ந்துன்னை பூஜிப்பேனம்மா. இஷ்டமுடன் நாங்கள் போற்றும் பொற்கொடியே மீனாம்புவனேஸ்வரியே, உன்னை போட்டி நிறைய பூ கோணர்ந்துன்னை பூஜிப்பேனம்மா. மல்லிகை முல்லை மருவுடன் தாழை மகிழம்பூ பாதரியும் அல்லியரளி கதறு பச்சை தவனம் அழகுள்ள பாரிஜதம் கொக்கரிடா நான் பக்தியுடன் போட்டி நிறைய பூ கோணர்ந்துன்னை பூஜிப்பேனம்மா. இஷ்டமுடன் பல புஷ்பங்கள் கொணர்ந்துனை அஷ்டோத்திரம் செய்வேன். கஷ்டங்கள் வராமல் காப்பதுன் கடமை கருணாகரியே ஸ்ரீகரியே சுபகரியே பிரபாகரியே, போட்டி நிறைய பூ கோணர்ந்துன்னை பூஜிப்பேனம்மா. சம்பங்கி ரோஜா சரசிஜ மலரால் சகர்சார்ச்சனை செய்வேன். வாணி சரஸ்வதி வந்தனை ஆதரித்திடுவாயே. வாசமகோசரியே ஈஸ்வரியே ஜெகதீஸ்வரியே திரிபுரேஸ்வரியே ராஜேஸ்வரியே, போட்டி நிறைய பூ கோணர்ந்துன்னை பூஜிப்பேனம்மா. பக்குமதாகவே பரிமள பொடியினால் லக்ஷார்ச்சனை செய்வேன். அக்ஷய சம்பதை அனுகிரகம் செய்தனை ஆதரித்திடுவாயே. ஏகாட்சரியே தியாக்ஷரியே பஞ்சாட்சரியே சடாட்சரியே, போட்டி நிறைய பூ கோணர்ந்துன்னை பூஜிப்பேனம்மா. இஷ்டமுடன் நாங்கள் போற்றும் பொற்கொடியே மீனாம்புவனேஸ்வரியே, உன்னை போட்டி நிறைய பூ கோணர்ந்துன்னை பூஜிப்பேனம்மா.